Hi friends, welcome to Atman Tech. நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எல்லாமே வந்துட்டு இந்த யூடியூப் சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டான விஷயம் எல்லாமே உங்களுக்கு வீடியோவாக நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருமே வந்து தேர்தலில் வெற்றி தோல்வி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் டெபாசிட் இழப்புன்னு அப்படிங்கிறத வந்துட்டு பாதி பேருக்கு தெரியாமல் இருக்கும். அதை தான் என்ன சொல்ல போகிறேன். இந்தியாவில் வந்து தேர்தல் திருவிழா வந்து கோலாகலமாக போயிட்டுருக்கு. அதாவது யார் அடுத்த பிரதம மந்திரி அப்படிங்கிற போட்டி வந்து bjpக்கும் காங்கிரஸுக்கும் போயிட்டுருக்கு. தமிழகத்தில் எலெக்ஷன் முடிஞ்சாலும் இன்னும் பல ஸ்டேட்டில் வந்து எலெக்ஷன் வந்து பிரச்சாரம்லாம் போயிட்டு தான் இருக்குது. முன்னணி கட்சிகள் வந்து தங்களது வேட்பாளர்களை அறிவித்து சரவடிக்கு திருகில்லி பற்ற வச்சுட்டாங்க. எல்லா தொகுதியிலுமே எல்லாருமே வந்து பரப்புரை வந்து எல்லா இடத்துலையுமே போயிட்டு மைக் மூலிமா வந்துட்டு பிரச்சாரம்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. வாக்குப்பதிவு கடைசி தேர்தல் முடிவுகள், யார் வென்றார்கள், எவ்வளோ வாக்கு வித்தியாசம், தோல்வி யாருக்கு, டெபாசிட் காலி அப்படின்லாம் வந்துட்டு இனிமேல் வந்து நம்ம எல்லாமே கேள்விப்பட போகிறோம். யார் ஜெயித்தாங்க, யார் தோற்றாங்க, யார் டெபாசிட் வாங்கினாங்க, யார் டெபாசிட் வாங்கலை அப்படின்னு. அப்படி டெபாசிட் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, தேர்தலில் போட்டியிட விரும்பும் நபர் வந்து அந்த ஸ்டேட்டில் இருக்க டிஸ்ட்ரிக்டில் மாவட்ட தேர்தல் ஆணையத்தில் வந்து அதற்கான விண்ணப்பத்தை வந்து வாங்கி அவங்களுடைய தகவல் எல்லாமே வந்துட்டு எல்லாமே ஃபில்லப் பண்ணி அதில் வந்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகிட்ட வந்து கொடுப்பாங்க. இதுதான் வந்து தேர்தல் கமிஷனோட ரூல்ஸு. இந்த வேட்புமனு தாக்கல் வந்துட்டு கண்டிப்பாக வந்து செஞ்சே ஆகணும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 158 படி தேர்தலில் போட்டியிடுற நபர் வந்து குறிப்பிட்ட தொகையை அவரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில்லப் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட தொகையை வந்துட்டு தேர்தல் கமிஷனுக்கு வந்து அமௌண்ட்டை வந்து டெபாசிட்டாக கொடுக்கணும். அதாவது எப்படின்னா, ஒரு மாநில சட்டப்பேரவை, அதாவது சிஎம் எலெக்ஷனாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்துட்டு எம்எல்ஏக்கு நிற்கிறாங்க அப்படின்னா, அதாவது சட்டப்பேரவை எலெக்ஷனாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து ஒரு வேட்பாளருக்கு வந்து 10,000 ரூபாவும் டெபாசிட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது அப்படின்னா அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுற வந்து வேட்பாளர் வந்து 25,000 ரூபாய் வந்துட்டு டெபாசிட் அமௌண்ட்டாக வந்து அவங்க வந்துட்டு கவர்மெண்ட்டுக்கு கட்டணும், அதாவது தேர்தல் கமிஷனுக்கு கட்டணும். இந்த டெபாசிட் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வேட்பாளர்கள் வந்துட்டு தவிச்சு இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது எப்படின்னா, கட்டிய டெபாசிட் தொகையானது நான் சொல்கிற சில வழிகள் மூலிமா வந்துட்டு சில அந்த ரூல்ஸ் பின்பற்றப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து டெபாசிட் அமௌண்ட் தருவாங்க. அதாவது எப்படின்னா, தேர்தல் ஆணையம் வெளியிடும் வேட்பாளர்கள் பட்டியலிருந்து வேட்புமனு அளித்தவரோட பெயர் வராமல் இருந்துச்சுன்னா, அதாவது ஒரு குறிப்பிட்ட தேர்தலிருந்து நிறையா பேர் வந்து நாமினேஷன் பண்ணுவாங்க. அதில் வந்துட்டு அந்த தேர்தல் வந்து அந்த தொகுதியில் கடைசியாக இத்தனை பேர் தான் வந்து போட்டியிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேர்தல் கமிஷன் வந்து ஒரு நோட்டீஸ் வெளியிடுவாங்க. அதில் வந்து அந்த தேர்தலில் போட்டியிடுறவரோட பேர் இல்லாமல் இருந்ததுன்னா அவங்க கட்டின அந்த டெபாசிட் அமௌண்ட்டை வந்து திருப்பி கொடுத்துருவாங்க.
தேர்தலுக்கு முன்னாடியே வந்து, அதாவது தேர்தல் வந்து நடக்குதுன்னா அதுக்கு முன்னாடி அந்த கடைசி பிரச்சாரம் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு அவங்க வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்க கட்டின அந்த டெபாசிட் அமௌண்ட்டு திருப்பி கொடுத்துருவாங்க. இது வந்து காமனாக இருக்க டெபாசிட் வந்து இது வந்து தேர்தலுக்கு முன்னாடி. சப்போஸ் தேர்தல் நடந்துருச்சு, தேர்தல் ஓட்டெல்லாம் போட்டுட்டாங்க அப்படின்னா டெபாசிட் கிடைக்குமா கிடைக்காதா, இதுக்கு என்னென்ன இருக்கும் அப்படின்னா, தேர்தல் முடிவில் அந்த தொகுதியில் பதிவான மொத்த வாக்குகளில் ஒரு பங்கிற்கு அதிகமான வாக்குகளை வந்து அவங்க பெற்றிருக்கணும். அதாவது எப்படின்னா, இப்போ ஒரு தொகுதியில் 100 வாக்கு வருது அப்படின்னா அவங்க அந்த 100 வாக்கில் அதிகபட்சம் 10க்கு மேலே வாங்கியிருக்கணும். அதாவது எப்படின்னா, ஒரு தொகுதியில் மொத்தம் பதிவான வாக்கு வந்து 100 அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்க மினிமம் வந்துட்டு ஒரு 20 வாக்கு வாங்கியிருக்கணும். 20 வாக்குகள் மேலே பெற்றிருந்தாங்க அப்படின்னா தேர்தல் ஆணையத்தில் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டாலும் பணம் கிடைக்கும். வேட்புமனுவை திரும்ப பெற கடைசி தேதிக்குள்ளே வேட்பாளர்கள் வந்து தனது வேட்புமனுவை வாபஸ் வாங்கினாலும் கிடைக்கும். இந்த மொத்த ஓட்டில் 10%, அதாவது 1%. இப்போ வந்து ஒரு தொகுதியில் வந்து 60% தான் வாக்கு வாங்கியிருக்காங்க. அதாவது 100% வாக்கு வந்து இது வரைக்கும் வந்துட்டு எங்கேயுமே வந்து சாத்தியமாக இல்லை. அதாவது 60% வாக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னா அதில் 10% ஓட்டு வந்து அவங்க வாங்கியிருக்கணும். வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து டெபாசிட் அமௌண்ட் கொடுத்துருவாங்க. டெபாசிட் காலி அப்படின்னா என்னென்னா, பதிவான மொத்த வாக்கில் ஒரு பங்கிற்கு அதிகமான வாக்குகளை பெறாத வேட்பாளர்களுக்கு வந்து டெபாசிட் தொகை திருப்பி கொடுக்க மாட்டாங்க. அதாவது எப்படின்னா, இப்போ ஒரு தொகுதியில் 100%க்கு 60% வாக்கு போட்டிருக்காங்க. அந்த 60%இல் 10% வாக்கை வந்து ஒருத்தர் வாங்கியிருக்காரு அப்படின்னா அவருக்கு டெபாசிட் கொடுத்துருவாங்க. கரெக்டாக அந்த 10% வாங்கியிருந்தார் அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. அந்த 10%க்கு மேலே வாங்கியிருக்கணும். 10% கீழே வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு டெபாசிட் திரும்பி கவர்மெண்ட் தர மாட்டாங்க. இந்த பணத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையம் வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட கொடுத்துருவாங்க. அந்த கவர்மெண்ட் வந்து தேர்தல் செலவு இந்த தேர்தல் அந்த அமௌண்ட்டை எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துட்டு தேர்தல் செலவினங்களாக மட்டும்தான் வந்து பயன்படுத்துவாங்க. மற்ற எந்த செலவுக்கும் பண்ண மாட்டாங்க. இதுதான் வந்து டெபாசிட் வந்து வாங்காததுக்கான முழு விவரம். அவர்கள் வந்து குறைந்தபட்ச வாக்குகளை வாங்கியிருந்தால் மட்டும்தான் வந்து அந்த டெபாசிட் அமௌண்ட் திரும்பி தருவாங்க, இல்லைன்னா தர மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு உடனே தெரியணும்னா மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த எலெக்ஷன் நியூஸ் எல்லாமே வந்துட்டு இதில் இப்போ உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.